அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம செல்வி ராஜேந்திரன் கிச்சனில் வந்து ஒரு கிச்சன் டூர் தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நிறைய வீடியோவில் வந்து அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் பிட்டு பிட்டாக வந்து பார்த்துருப்பீங்க. ஆனால் ஒரே மாதிரி வீட்டை நல்லா அரேஞ்ச் பண்ணி அதை வந்து மொத்தமாக ஒரு வீடியோவை வந்து இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைமாக போடுறேன். எங்களோட கிச்சன் வந்து இந்த மாதிரி பா வடிவத்தில் தான் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பாத்திரம் விளக்குற இடத்துல ஒரு ஜன்னல் இருக்குது. அதில் வந்து ஒரு ஸ்டாண்டு வாங்கி மாட்டி இந்த ஜல்லடைகள்லாம் வந்து இதில் மாட்டி வச்சுருக்கேன். திடீர்னு மீன் அலச, கறி அலச, புளி கரைசலை வடிகட்ட, டீ வடிகட்டி இதெல்லாம் வந்து இந்த இடத்துல நான் மாட்டி வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா பாத்திரம் விளக்குற ஸ்டாண்டு இந்த அகலம் இந்த நீளத்தில் வந்து இருக்குது. அப்புறம் தொட்டி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும், சில்வரில். அதுக்கு மேலே வந்து இந்த லிக்விடு வைக்கிறது. இது வந்து ஆன்லைனில் தான் ஆர்டர் போட்டு வாங்கினோம். சும்மா ஒரு ஸ்டிக்கர் மாதிரி இருக்கும், அதை வந்து நம்ம மாட்டிக்கிறது. நல்லா வெயிட் தாங்குது. இது வந்து குப்பை போடுறது கவர் போட்டு வச்சுருக்கோம். இதில் குப்பையை போட்டால் அப்படியே அந்த கவரோடு போய் நம்ம குப்பையை டிஸ்போஸ் பண்ணிடலாம். இந்த அடுப்பு பார்த்தீங்கன்னா நாங்கள் அப்படியே பதிக்கிற அடுப்பு மாதிரி போட்டிருக்கோம். இந்த அடுப்பு நேம் வந்து ஹிண்டுவேர். அதுக்கு மேலே ஒரு ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கேன். நாங்கள் வந்து டிசைன் போட்ட டைல்ஸே போட வேணாம்னு நினச்சோம். சரி, இந்த ஸ்டிக்கரை பார்க்கவும் கொஞ்சம் ஆசையாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு வாங்கி ஒட்டிட்டேன். இந்த எண்ணெய் பிசுக்கு இல்லாமல் இருக்கும் அதனால். அப்புறம் மேலே அப்படியே பார்த்தீங்கன்னா சிம்னி. இது வந்து பேப்பர் கம்பெனி. இதுக்கு வந்து இந்த பைப் லைனெல்லாம் போகிறதுக்காக உள்ளேயே வச்சுட்டு அப்படியே கபோர்டு ஒர்க் பண்ணிட்டோம். அந்த பைப்பு வெளியே தெரியாமல் இருக்கிறதுக்காக. சிம்னி வந்து பேப்பரு, அடுப்பு வந்து ஹிண்டுவேர். இது ரெண்டும் சேர்த்து 54,000 ரூபா. அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது வந்து டீ தூள், இது வந்து நாட்டு சர்க்கரை, இது வந்து மஞ்சப்பொடி, இது வந்து கரம் மசாலா பொடி, இது வந்து பூண்டு குழம்பு பொடி, இது வேணால் அந்த பாலில் போட்டு கொடுக்குற சத்துமாவு பொடி, இது மிளகு சீரகப்பொடி. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இது விளக்கெண்ணெய், இது வந்து நல்லெண்ணெய், இது வந்து தேங்காய் எண்ணெய், அப்புறம் இது வந்து ஊறுகாய். பார்த்தீங்கன்னா ஒன்றில் உப்பு, ஒன்றில் புளி, ஒன்றில் மிளகாய், மூணு ஒரே இடத்துல வைக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வச்சுருக்கேன். இதுலேயும் வந்து அப்போதைக்கு பிளங்குறதுக்கு கல்லுப்பு, இது வந்து இந்துப்பு. இந்த அளக்கிற படியெல்லாம் இந்த இடத்துல வச்சுருக்கேன். இதுலேயும் பார்த்தீங்கன்னா கோல்டு வின்னரு, இதில் நல்லெண்ணெய், இதையும் எடுத்துக்கிடுவேன் அவசரத்துக்கு, அதுலேயும் ஊற்றிக்கிடுவேன். இது இந்த குக்கர் வெயிட்டெல்லாம் வந்து இதில் வச்சுருக்கேன். ஸ்பூனு லெஸ்ட்டு எடுக்கிறது அதில் வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நம்ம அப்பளம் இதெல்லாம் வடிக்கிற எண்ணெயை வந்து இதில் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ மேலே வந்து இந்த நெய், பெருங்காய டப்பா, இந்த தோசைக்கு தடவுற இது எல்லாமே வந்து இந்த இடத்துல வச்சுருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது அஞ்சரை பெட்டி. அது வந்து மாதம் ஒரு தடவை நம்ம வந்து நல்ல கையிலேயே எடுத்து வச்சுட்டு ஒரு தடவை துணியை வச்சு சுத்தம் பண்ணிட்டு அதை ஃபுல் பண்ணணும். இல்லைன்னா ஏதாவது வண்டு கிண்டு இருந்துச்சுன்னா எல்லா இதுலேயும் பரவிடும். அதனால் வந்து இப்போ தான் நேற்று தான் பூரா ஃபுல் பண்ணி வச்சேன். கடுகு, மிளகு, சோம்பு, வெந்தயம், சீரகம், இதில் கொஞ்சம் மிளகு, இதில் வந்து ஏலக்காய், பட்டை, இது வந்து அன்னாச்சி மொக்கு, இது வந்து கிராம்பு, இது வந்து பெருங்காய கட்டி, இது வந்து மல்லி. இதுதான் என்னோட அஞ்சரை பெட்டி. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் மிக்சி வச்சுருக்கேன். கிரைண்டரெல்லாம் கீழே வச்சுட்டோம், மிக்சி மட்டும் பக்கத்தில் இருக்கு. இது வந்து நான் சத்துமாவு குடிக்கிற பவுலு, இது இடி உரல், இதில் பூரா கரண்டி எல்லாம் போட்டு வச்சுருக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா இது இட்லி அரிசி போடுற டப்பா. இது 5 கிலோ பிடிக்கும் இந்த டப்பா. இது வந்து சாப்பாட்டு அரிசி போட்டு வைக்கிறேன். இது வந்து கரெக்டாக 10 கிலோ பிடிக்கும். இந்த கப்பு வந்து அளக்கிறது கொடுத்துருக்காங்க.
இது வந்து இந்த இதுக்கு கொடுத்தாங்க. இது வந்து இந்த வெயிட் போடுற மிஷின். நான் எதா இருந்தாலும் நிறுத்துது அளந்துதே போடுவேன். உத்தேசமாக போடுறது வந்து எனக்கு பிடிக்காது. புளிச்சோறு, தக்காளி சோறு இதெல்லாம் சமைக்கும்போது எல்லாத்தையும் எடை போட்டு தான் நான் வந்து சமையல் பண்ணுவேன். பக்கத்தில் டிஷ்யூ பேப்பர் வாங்கி வச்சுருக்கேன். அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா இந்த செவத்துல இந்த ஸ்டிக்கர் மாதிரி வச்சு இந்த ஸ்டாண்டு, இது வந்து கருப்பு திராட்சை, இது வந்து உளுந்த மாவு, உளுந்தங்கஞ்சி காய்ச்சறதுக்கு உளுந்த மாவு. அப்புறம் பக்கத்தில் இது ஒன்று பார்த்தீங்கன்னா கத்தி சாணம் பிடிக்கிறது. அப்புறம் எண்ணெய் புனல். இது வந்து இந்த டீ தூள், இஞ்சி, பட்டை இதுகெல்லாம் போட்டு பாலுக்குள்ளே இதில் போட்டுவிட்டு அப்படியே முக்கி விட்டோம்னா அப்படியே டீ வந்து வடிக்க வேண்டியதில்லை, அப்படியே வந்து நம்ம வடிச்சுக்கலாம். அது எங்கேயாவது வெளியூர் போகும்போது எடுத்துட்டு போகிறதுக்காக இது வாங்கியிருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அதே மாதிரி ஸ்டாண்டு வாங்கி ஒன்று ஒட்டியிருக்கு. ஒன்றில் கரம் மசாலா பவுட்ரு, ஒன்றில் சக்தி மசால் சாம்பார் பொடி, ஒன்று ஏலக்காய் தூள், ஒன்று சோடா, இது சமையல் சோடா. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக வந்து எல்லா பயர் ஐட்டம், பருப்பு, துவரம் பருப்பு, உளுந்தம்பருப்பு, பொட்டுக்கடலை, கவுனி அரிசி, அவல், மிளகா வத்தை, பாசிப்பருப்பு, மிளகா பொடி, எல்லா ஐட்டமும் இதில் வச்சுருக்குது. அப்புறம் மேலே எல்லாம் சர்விங் பவுல் வச்சுருக்கேன். அப்புறம் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கப்பு ஐட்டங்க வச்சுருக்கேன். அதுக்கு மேலே வந்து இந்த செட்டாக வந்து பவுலு, இது பூரா எல்லாமே புதுசு, இன்னும் யூஸ் பண்ணலை. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கண்ணாடி ஃப்ரிட்ஜில் வைக்கிற ஸ்டோரேஜ் பாக்ஸில் அதெல்லாம் அப்பப்போ ஏதாவது வச்சு ஃப்ரிட்ஜில் வைப்போம், சாப்பாடு கொண்டு போவோம், எல்லாத்துக்குமே நல்லா யூஸ் ஆகும். பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரிட்ஜில் மேக்னெட்டு மாதிரி இந்த ஸ்டாண்டை வாங்கி ஒட்டி இந்த ஜாரு 3 ஜாரு அப்படியே அதில் வச்சுக்கிறது. அதுலேயும் மல்லி, பட்டை, முந்திரி இருக்குது. அப்புறம் இதில் ஏதோ 2 ஜாமான் வச்சுருக்கேன். இது ஒரு சைடாக நல்லா அழகாக இருக்குது. இது வந்து கவுண்டர் டாப்பு, டைனிங்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து அப்போதைக்கு யூஸ் பண்ணுறதுக்காக தண்ணி ஒரு பானையில் ஊற்றி அங்கே வச்சுருக்கேன்.
இது வந்து பேட்டரி போட்டோம்னா லைட்டு ஃபங்க்ஷன் அப்போ வந்து ஆன் பண்ணோம்னா லைட் எரியும். அது வந்து ஃப்ரூட்ஸ் வைக்கிற பவுலு. அதில் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் இருக்கிறதுனால ஃப்ரூட்ஸ் இதில் வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா முந்திரி, பாதாம், பிஸ்தா 3 ஸ்நாக்ஸு. அதனால் இந்த இது வந்து நாங்கள் 60ஆம் கல்யாணத்துக்கு எல்லாருக்கும் கிஃப்ட்டு கொடுத்தோம். அதில் ஒரு 3 மட்டும் இருந்துச்சு. அதை சரி இது போட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லி யூஸ் பண்ணிக்கிறோம். அடுப்புக்கும் சாமி ரூமுக்கும் இந்த அளவுக்கு நீளம் இருக்குது. 8க்கு 16. அதில் நல்ல தண்ணி வந்து மினரல் வாட்ரு பிடிச்சி வச்சுருக்கேன். இன்னும் ஆர்வ வாட்ரு போடலை. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஃப்ரிட்ஜு, வேர்புல் கம்பெனி. இந்த இடத்துல வந்து சாய்பாபா வச்சுருக்கேன். பக்கத்தில் வந்து வெங்காயம், வெள்ளைப்பூடு இதெல்லாம் இருக்குது. இதுக்குள்ளே வந்து இந்த பலசரக்கு ஐட்டங்கள்லாம் கொஞ்சம் வச்சுருக்கேன். இது இந்த டைனிங் சேர். இது இது வந்து வாஷ் பேசின். நான் வந்து இப்போ கவுண்டர் டாப்பு, பாத்திரம் விளக்குற இடம், அடுப்பு எல்லாமே நான் இந்த வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். அப்புறம் வந்து சைடில் வந்து பலசரக்கு ஜாமான் இதுக்கெல்லாம் போட்டு வச்ச அந்த பாட்டிலுங்க இது எல்லாமே நான் வந்து அமேசானில் தான் வாங்கினேன். சில பொருள்கள் வந்து நேரில் போய் கடைகளுக்கு போகிறதுக்கு எங்களுக்கு வந்து அவ்வளோவா டைம் இருக்காது. அதனாலேயே வந்து நான் ஆன்லைனில் போட்டு பெரும்பாலும் வாங்குவேன். வேணான்னா நம்ம வந்து ஈஸியாக ரிட்டர்ன் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து பின்னாடி இருக்க அந்த பாட்டிலுங்க பூராமே நான் வந்து ஆன்லைனில் தான் போட்டு வாங்கினது.
வீடியோ எல்லாம் பாருங்க. பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எங்களுக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.